உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மிதுனத்தில் சுக்கிரன், குரு மற்றும் புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். இரண்டாம் இடத்திலிருந்த சுக்கிரன் மிதுன ராசியில் குருவோடு இணைகிறார். மிதுன ராசிக்கு உரிய புதன் வக்கரகதியில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது சிறப்பான பலன்களை தரும். வார கடைசியில் செவ்வாய் ஆறாம் இடத்தில் நுழைவதால் வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். தொழிலில் பின்னடைவான நிலைமை மாறும். உயர் அதிகாரிகள் உதவுவார்கள். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்திலும் பதவி உயர்வு உண்டு. கஷ்டமான காரியங்கள் எளிமையாகும். உடன் பிறந்தோர் ஆதரவு கிடைக்கும். புதிய வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். சனி ராகு இணைவு லாபஸ்தானத்தில் நல்ல பலனை தரும் என்றாலும் மிகுந்த எச்சரிக்கையோடு தொழிலை அணுக வேண்டும். சனி வக்கரகதியில் இருப்பதால் பிறரை நம்பி ஏமாற வேண்டாம். பிறரிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு நஷ்டமடைய வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் 28/2025 இரவு 11:38 மணி முதல் 5/8/2025 இரவு 11:39 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: சூரிய நாராயணரை வணங்குங்கள், சுகம் உண்டாகும். அடுத்தது ரிஷபம். ராசிக்குரிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவோடு இணைகிறார். இரண்டாம் இடம் மிகச்சிறந்த பலனை தரும். தன குடும்பாதிபதி குடும்பாதி இடம் என்பதாலும் அங்கே ராசி அதிபதி நுழைவதால் பொருளாதார பிரச்சனைகள் குறையும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். இடம் வீடு வாங்குவீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் இனிமையாக நடைபெறும். முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் அகலும். குழப்பங்கள் தீர்ந்து தெளிவான முடிவெடுப்பீர்கள். குடும்பத்தில் சுபச்செலவுகள் ஏற்படும். சனி வக்கரகதியில் இருப்பதாலும் புதன் இரண்டில் வக்கரகதியில் இருப்பதாலும் சில நேரம் ஏருக்கு மாறான சிந்தனை தோன்றி வழிநடத்தும். பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் உண்டு. பூர்வீக சொத்தில் மன கஷ்டங்கள் ஏற்படலாம். பிறர் விஷயத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் தலையிட வேண்டாம். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது மிதுனம். ராசியில் சுக்கிரன் நுழைகிறார். 5-12க்குரிய சுக்கிரன் ராசியில் நுழைவது சிறப்புதான். பூர்வ புண்ணிய பலம் உண்டு. சுப விரயங்கள் செய்வீர்கள். வார தொடக்கத்தில் கேது செவ்வாய் மூன்றில் இருப்பதால் தைரியமும் எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்ற வைராக்கியமும் ஏற்படும். அதே நேரம் செவ்வாய் மாறும்போது எச்சரிக்கை தேவை. பாக்கியஸ்தானத்தில் சனி இருப்பதை மறக்க வேண்டாம். வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குவீர்கள். குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதாலும் ஏழாம் இடத்தை பார்ப்பதாலும் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும்.
கண்கள், தோல் முதலியவற்றை பார்த்துக் கொள்ள வேண்டும். நியாயமாக பேசினாலும் அது வேறு மாதிரி புரிந்து கொள்ளப்படும். வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. இடமாற்றம் உண்டு. எடுத்த காரியங்கள் தாமதமாகும். மனதில் குழப்பமும் அமைதியின்மையும் நிலவும். உறவுகளால் மன கஷ்டங்கள் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி வாருங்கள். அடுத்தது கடகம். இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வருகின்றார். கூடவே குருவும் இருக்கின்றார். 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு நல்ல இடம்தான். வீட்டை பழுது பார்த்தல், புதிய வாகனங்கள் வாங்குதல் முதலியவற்றில் கவனம் செல்லும். அஷ்டமச்சனி வக்கரமாக இருப்பதால் சனி பாதிப்பு சற்று குறைவதை கவனத்தில் கொண்டு தொழில் மற்றும் வேலை முயற்சிகளை செய்ய வேண்டும். குருவின் பார்வையும் சனியின் மீது விழுவதால் உத்தியோகம், தொழில் முன்னேற்றம் போன்ற முயற்சிகள் பலிக்கும் வாய்ப்பு உண்டு. வருமானத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதை செய்ய வேண்டும் என்ற மனத்தூண்டுதலும் இருக்கும். ராசியில் சூரியன் இருப்பதால் தேவையற்ற அலைச்சல்களும் பயனில்லாத பிரயாணங்களும் அலைக்கழிக்கும். முறையாக திட்டமிடாத காரியங்களால் குழப்பங்களும் ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் ஏற்படும். பொறுமையுடனும் கவனத்துடனும் முயற்சிகளை செய்ய வேண்டும். சிலருக்கு நீண்ட தூர இடமாற்றங்கள் உண்டு. பரிகாரம்: தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வணங்குங்கள். மனக்குழப்பங்கள் மாறி மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது சிம்மம். இதுவரை ராசியில் கேதுவோடு இணைந்த செவ்வாய் கன்னியில் நுழைகிறார். மிதுனத்தில் புதன், குரு, சுக்கிரன் இருக்கிறார். 11ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் இணைந்திருப்பது சிறப்பு. 10ஆம் இடத்து சுக்கிரன் 11ஆம் இடத்தில் வரும்போது லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். துணை தொழில் தொடங்கும் சூழல் உண்டு. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். பொதுவாக வருமானம் அதிகரிக்கும். சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல்களில் ஏமாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்ப்புகளில் தடை உண்டு. ஏழில் சனி வக்கரகதி பெற்றிருப்பதால் குடும்ப பிரச்சனைகளை கையாள்வதில் கவனம் தேவை. கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. 28/7/2025 முதல் 30/7/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விநாயகர் பெருமானை வணங்குங்கள். உங்கள் அனைத்து வேதனைகளும் மாறும். அடுத்தது கன்னி. ராசிக்கு 12இலிருந்து செவ்வாய் ராசியில் நுழைகிறார். பாகிஸ்தானத்து சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் நுழைந்து குருவோடு இணைகிறார். அரச கிரகமாகிய சூரியன் 11இல் இருப்பது சிறப்பு. அரசாங்க காரியங்களில் அனுகூலங்கள் உண்டு. வேலை வாய்ப்பு, போட்டித் தேர்வுகளில் வெற்றி எதிர்பார்க்கலாம். குரு சுக்கிரன் சேர்க்கை சில இனிய மாற்றங்களை தரும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். குரு சுக்கிரன் இணைந்து உங்கள் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் மனதில் அமைதியும் நிம்மதியும் இருக்கும். ராசியில் செவ்வாய் நுழைவதால் உணர்ச்சி வசப்படாதீர்கள். இரத்த அழுத்த நோய் உள்ளவர்கள் நோயின் தீவிரம் சற்று அதிகரிக்கலாம்.
செவ்வாய் கன்னியில் இருப்பதால் சகோதரர்கள் உறவு பாதிக்கலாம். சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். தேவையற்ற கோபம் வரும் என்பதால் பொறுமையும் அமைதியும் வேண்டும். 30/7/2025 முதல் 1/8/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: விநாயகரையும் வராக பெருமானையும் வணங்குங்கள். கேது செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் அகலும். அடுத்தது துலாம். இதுவரை அஷ்டமத்திலிருந்த ராசிநாதன் பாகிஸ்தானத்துக்கு வருகின்றார். குருவின் பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறது. இவைகளெல்லாம் சாதகமான அம்சங்கள். பொருளாதார நிலை உயரும். செய்கின்ற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தெய்வ அனுகூலம் உண்டு. காரணம், பாகிஸ்தானம் பலம் பெற்றிருக்கிறது. தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் உண்டு. தெய்வ தரிசனம் உண்டு. உத்தியோக முயற்சிகள், குறிப்பாக வெளிநாட்டு உத்தியோக ரீதியாக செல்லும் முயற்சிகள் வெற்றி பெறும். திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கிரகநிலைகள் உண்டு. இரண்டுக்குரிய செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வருகிறார். வீடு மனை ஒப்பந்தங்கள் செய்வதில் கவனம் தேவை. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கோர்ட் வழக்குகளில் இழுபறி நிலை நீடிக்கும். அலுவலகங்களில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மேலதிகாரிகளால் ஏமாற்றங்களும் உண்டு. 1/8/2025 முதல் 3/8/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அம்மன் கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். அத்தனை பிரச்சனைகளும் சுகமாகும். அடுத்தது விருச்சிகம். கேதுவோடு இணைந்து இதுவரை சிரமத்தை கொடுத்து கொண்டிருந்த செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வருவது சிறப்பு. ஏழுக்குரிய சுக்கிரன் எட்டுக்கு நகர்ந்தாலும் அவர் 12க்குரியவர் என்பதால் கஷ்டங்கள் பலன்கள் கஷ்ட பலன்கள் குறையும். அஷ்டமச்சனியின் வீரியம் வக்கரகதியாலும் குரு பார்வையாலும் குறைந்திருப்பதால் புதிய முயற்சிகள் சற்று ஜாக்கிரதையோடு தொடரலாம். சில தடைகளோடு சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்புண்டு. ராசிநாதன் 11இல் பலம் பெறுவதால் எப்படிப்பட்ட தடைகளையும் உடைத்துக் கொண்டு முன்னேறுவீர்கள். 4ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. சனி ராகு இணைந்திருப்பதால் உடலில் ஏற்படும் கட்டி போன்ற பிரச்சனைகளுக்கு உடன் வைத்தியம் பார்க்க வேண்டும். 10ஆம் இடத்தில் கேது இருப்பதால் தொழில் தடைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் சிறு சிறு இடையூறுகள் ஏற்பட்டு உற்சாகம் குறையும். பரிகாரம்: அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்று வாருங்கள். அடுத்தது தனுசு. இதுவரை ஆறில் இருந்த சுக்கிரன் சப்தம ராசிக்கு வந்து உங்கள் ராசியை பார்வையிடுகின்றார். குரு சுக்கிரன் புதன் இணைந்து பார்வையிடுவதால் ராசியின் பலம் அதிகரிக்கிறது. ஆனால் இவை மூன்றுமே கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகங்கள் என்பதால் சற்று ஜாக்கிரதையோடு எல்லா விஷயங்களையும் அணுக வேண்டும். பலன்கள் நல்ல விதமாகவே நடக்கும். இருந்தாலும் சற்று ஜாக்கிரதையாக எல்லா விஷயங்களையும் அணுக வேண்டும். உங்கள் அணுகுமுறையில் சிறிது மாற்றங்கள் தேவைப்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். சில புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களை அணுகும். முக்கியஸ்தர்களின் நட்பு சாதகமான திட்டங்களை தரும். உபஜயஸ்தானமான 3ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். வார தொடக்கத்தில் செவ்வாயின் பார்வையும் அவருக்கு இருப்பதால் வார்த்தைகளிலும் செயல்களிலும் கூடுதல் கவனம் தேவை. உறவினர்களோடு பகை வேண்டாம். உள்ளத்தில் நினைப்பதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு கொட்ட வேண்டாம். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள்.
அடுத்தது மகரம். சுக்கிரன் ஆறில் நுழைகிறார். இதுவரை அஷ்டமத்திலிருந்து செவ்வாய் வாரத்தின் இறுதியில் பாகிஸ்தானத்திற்கு அமர்கிறார். 10ஆம் அதிபதி சுக்கிரன் உத்தியோகஸ்தானத்தில் அமர்வதால் வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். விரும்பிய இடமாற்றம், ஊர் மாற்றம் கிடைக்கும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். 6ஆம் இடத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இது தவிர குருவும் தனராசியை பார்ப்பதால் பணப்பிரச்சனை இருக்காது. 7இல் சூரியன் ராசியை பார்ப்பதால் தேவையில்லாத அலைச்சல்களும் மனக்குழப்பங்களும் ஏற்படும். காரணமில்லாத கவலை மனதை அரித்து கொண்டே இருக்கும். அஷ்டம செவ்வாயினால் ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு சில சிக்கல்கள் உருவாகலாம். கொடுக்கல் வாங்கல்களில் ஏமாற்றங்கள் சந்திக்க நேரும். பரிகாரம்: முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தது கும்பம். சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகின்றார். செவ்வாய் 8இல் நுழைகின்றார். ஜென்மச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிறரை அனுசரித்து செல்வதும் எதையும் பொறுமையுடன் செய்வதும் இப்போதைக்கு முக்கிய முடிவுகள் பெரிய அளவில் எடுக்காமல் இருப்பதும் இந்த வாரம் பிரச்சனை இல்லாமல் நகர்த்தக்கூடிய வழிகள். சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருவதால் நற்பலன்கள் உண்டு. அதோடு குருவும் இணைந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். எதுவாக இருந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும். 6இல் சூரியன் அமர்ந்திருப்பதால் தைரியம் உங்களை வழிநடத்தும். ராசியில் ராகு, சப்தமத்தில் கேது, அஷ்டமத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் சாதகமாக இல்லாததால் நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் அலைச்சல்கள், தடையும் சவால்களும் உள்ளதாகவே இருக்கும். எதுவும் எளிதாக கிடைத்து விடாது. முயற்சி ஒன்றே இப்பொழுது தேவை. சந்திராஷ்டமம் 28/7/2025 பகல் 11:47 மணி முதல் 31/7/2025 காலை 11 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனியின் தோஷங்கள் குறைய அனுமன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது மீனம். 3இல் இருந்த சுக்கிரன் மிதுனத்தில் நுழைகிறார். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் நுழைந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். பக்தியும் தெய்வ தரிசனமும் அதிகரிக்கும். அது ஒன்றே இப்பொழுது உங்களை வழிநடத்தும். ஏதோ ஒரு வழியில் பணம் காசு செலவழிந்து கொண்டே இருக்கும். எனவே செலவுகளில் மிக அதிக கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்குவீர்கள். பெரும்பாலான கிரகநிலைகள் மறுபடியும் சாதகமற்ற நிலையில்தான் மாறுகின்றன. 7இல் செவ்வாய் கன்னியில் அமர்ந்திருப்பதால் குடும்ப உறவுகள் பராமரிப்பதில் கவனம் தேவை. கடுமையான பேச்சுகளால் கணவன் மனைவி உறவு சிக்கல்கள் ஏற்படும். வீணான அலைச்சலால் டென்ஷன், ஆரோக்கிய குறைவு என வரிசையாக மருத்துவ செலவு வைக்கும். ஆரோக்கியத்தை பராமரிப்பது ஒன்றே இப்போது உங்கள் கவனத்தில் இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம் 31/7/2025 காலை 11:01 மணி முதல் 2/8/2025 இரவு 11:37 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.